ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் ஆவலாக வெயிட் பண்ணுறது இப்போ இந்த நவராத்திரிக்கு தான். இந்த நவராத்திரிக்கு எப்படி கொலுப்படி நம்ம செட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த படிக்கு இந்த நட்டும் போல்டும் தாங்க முக்கியம். ஸோ இந்த போல்டு வச்சு டைட் பண்ணாதான் இந்த படி கரெக்டாக உட்காரும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம செட் பண்ணுறது ஒன்பது படி கொண்ட படி. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு படிக்கும் ஒரு ஒரு அடி கேப் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமைக்கிற அந்த இடத்த பொறுத்து படியை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆ ஒரு ஒரு படிக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஒரு காலம் இருக்குது. இந்த காலம் வச்சு தான் படியை ஹைட் வைஸ் பிரிப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் கரெக்டாக அந்த படி மாதிரி இருக்குல்ல, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஷீட்டு மாதிரி இருக்குல்ல, அதுதான் படி. அதை கரெக்டாக ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே போனீங்கன்னா தான் அது ஒரு கரெக்டான படியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோ வீடியோவில் காட்டுறோம்ல, இதே மாதிரி தான் இருக்கும். எல்லா ஸ்டாண்ட்ஸும் நீங்கள் அடுக்குனீங்கன்னா லைனாக இருக்கும். இத்தனை நட்ஸ் கொடுப்பாங்க. இன்னமும் நட்ஸு அந்த கவரில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நட்ஸ்லாம் பத்தாது. எல்லா நட்ஸும் போ போல்ட்டும் நீங்கள் போட்டு டைட் பண்ணாதான் அது கரெக்டான ஒரு படியாக ஃபார்ம் ஆகும். இது போல் படிகள் எல்லாமே ரெடிமேடாகவே கிடைக்குதுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த நீங்கள் அமைக்க போகிற அந்த இடத்த பொறுத்து எத்தனை படி வேணால் செட் பண்ணிக்கலாம். மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்றுன்ட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணால் படி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். படிகளில் நீங்கள் ஃபஸ்ட்டு விலங்கு வைக்கலாம். செகண்டு பார்த்தீங்கன்னா மனிதர்கள், அதுக்கப்புறம் முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், சிறு தெய்வங்கள், பெரு தெய்வங்கள், முப்பெரு தெய்வங்கள் கடைசி மேலே இருக்க படியில் வரணும். செட் பண்ணிவிட்டு சைடில் டெக்கரேஷனுக்கு தோரணம், இந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸு தோரணம் அதிலே விற்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துணி போட்டு அழகாக சைடில் மறைச்சிட்டு பிடிச்ச தோரணங்களை அழகாக தொங்க விட்டுட்டு பூவை தொங்க விடுங்க. அழகாக அதை டெக்கரேட் பண்ணி வச்சிங்கன்னா கொலுப்படி பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லா பொம்மையும் வச்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன ஆர்டர்லேயே பொம்மையை அடுக்கிக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு பிடிச்ச இந்த பொம்மையெல்லாம் வைக்கணும்னு சின்ன குழந்தைங்களாம் ஆசைப்படுவாங்க, அந்த நருட்டோ அனிமி பிக்சர்ஸு. ஸோ அதை கூட நீங்கள் வைக்கலாம். கீழ்படியில் வைக்கலாம், விலங்குக்கு மேலே அந்த மனிதர்கள் இருக்கிற படியில் வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எந்த பொம்மையாக இருந்தாலும் கொலுவில் வைக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பொம்மை என்னன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் வச்ச கொலுவை எங்களுக்கு வீடியோவாக எடுத்து கூட சென்ட் பண்ணுங்கள், நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரில். ஸோ நாங்கள் அதை கூட எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். தென் நீ உங்களுக்கு எங்ககிட்ட எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கண்டிப்பாக கேட்கலாம்.
நீங்கள் வச்ச கொலுவை எங்களுக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொலு வந்து மரப்படியில் வைப்பாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டீலில் செய்கிறோம், அதாவது இரும்பில். ஸோ நம்மளுக்கு இரும்பில் செஞ்சால் தேவைப்பட்டால் அதை கழட்டி கூட அடுத்த வருஷம் திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இடம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆக்குப்பை பண்ணாது, ஈஸியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் நீங்கள் அலங்காரம் பண்ணுறது கூட எப்படின்னு கற்றுக்கலாம். கொலு படியில் நீங்கள் சும்மா அழகாக அடிக்கிற கலரில் அந்த துணியை போடுங்க. அப்போ தான் கொலுவில் வைக்கிற பொம்மை எல்லாமே தனித்தனியாக அழகாக தெரியும். தென் கலர்ஃபுல்லான பொம்மையாக வைங்க, அது இன்னும் ரொம்ப அழகாக காட்டும். சீரியல் லைட் போடலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த கொலு பொம்மையை ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்தே நீங்கள் அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் ஃபைனல் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் கொலு பொம்மை அடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை எப்படி அரேஞ்ச் பண்ணி அதை எப்படி நாங்கள் பூஜை பண்ணுற மெத்தடு எல்லாமே நம்ம சேனலில் வரும், மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த ஸ்டெப்ஸு இப்படி தாங்க இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டைட் பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லாம் ஒரு நட்டு போல்டு விடாமல் டைட் பண்ணுறோம். ஸோ அப்போ தான் வந்து அந்த படி வந்து கரெக்டான இதுவில் உட்காரும். அதுக்கப்புறம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சைடாக இருக்கும், இல்லைன்னா அரேஞ்ச்மெண்ட்டே இல்லாமல் அந்த படி வேஸ்ட் ஆகிடுங்க. அதை கரெக்டாக எல்லா போல்டையும் நீங்கள் டைட் பண்ணுறதுல தாங்க இருக்குது. கொலுவில் இப்போ நாங்கள் புதுசாக ஒரு மீனாட்சி அம்மனை செஞ்சு வைக்க போகிறோங்க. அந்த வீடியோவை மறக்காமல் நெக்ஸ்ட்டு வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், அதை பாருங்கள். அண்ட் then இப்போ உங்கள் கையால் செஞ்ச பொம்மையை கூட கொலுவில் வைக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக படி செட் பண்ணியாச்சு, நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இதை பா இப்போ ஒன்பது அடி படினா எவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு நீங்களே பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் அரேஞ்ச் பண்ணி இந்த கொலுவை கரெக்டாக அழகாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அரேஞ்ச் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த கீழே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் பப்பி அண்ணா அலங்காரத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.